இயந்திர வாழ்க்கை போல ஓடிக்கொண்டே இருக்கும் மக்கள் எல்லாம் இப்போ சிரிக்கிறதே மறந்துட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் நல்ல மருந்தா அமைகிற நிகழ்ச்சினா அது நம்ம குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தான். சமையல் நிகழ்ச்சி என்றாலுமே இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கலாட்டக்கள் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். போட்டி ஒரு பக்கம், கோமாளிகளின் கலாட்டா மறுபக்கம் என நிகழ்ச்சியே செம ஜாலியாக இருக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா நான்கு சீசன்கள் ஒளிபரப்பாகி முடிந்து இப்போ ஐந்தாவது சீசன் ஒளிபரப்பாகிட்டு வருகிறது. இந்த ஐந்தாவது சீசனில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், புதிய விஷயங்களை சேர்த்திருக்கிறாங்க. இயக்குனர், தயாரிப்பு நிறுவனம், அது மட்டும் இல்லாமல் புதிய நடுவர், கோமாளிகள் என பலர் புதிதாக இந்த நிகழ்ச்சியில் களமிறங்கி இருக்கிறாங்க. ஒளிபர நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக ஒளிபரப்பாக்கிட்டும் வருகிறது. குக் வித் கோமாளி ஐந்தாவது சீசனில் பார்த்தீங்கன்னா நடுவர்களில் ஒருவராக இருந்தவர் தான் வெங்கடேஷ் பட். ஆனால் அவர் இந்த சீசனில் இல்லாதது ரசிகர்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. இந்த நிலையில தான் வெங்கடேஷ் பட் குக் வித் கோமாளி ஐந்தாவது சீசன்ல இருந்து தான் வெளியேறியது எதனால என முதல் முறையாக பேசியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் நான் இருபத்தி நான்கு வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்துமே வேலை செய்திருக்கிறேன். எனக்கு மீடியா என்பது ரொம்பவே புதுசு. Kitchen super star, kitchen super star junior, Cooku with Comali என சமையல் நிகழ்ச்சிகளை பதினைந்து சீசன்களாக நான் விஜய் டிவியில் நடத்தி கொண்டிருந்தேன். மீடியா மேசன்ஸ் நிறுவனத்தில் என்னோடு ஆரம்பத்தில் இருந்தவங்க இப்போது வரைக்குமே இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இருந்தே அதிலிருந்து தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநர்கள் எல்லாருமே எனக்கு முழு சுதந்திரம் தந்திருக்கிறாங்க. நான் விஜய் டிவியில் இத்தனை வருடமாக சுதந்திரமாக வேலை செய்வதற்கு காரணமாக இருந்ததும் மீடியா மேசன்ஸ் நிறுவனம் தான். அவர்களுக்கும் விஜய் டிவிக்கும் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட அவங்க வெளியே வந்துட்டாங்க. எனக்கும் இவங்க தான் கம்ஃபர்ட் சோனாக இருந்தாங்க. அதனால நானும் இவங்களோடு வெளியே வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டிருக்கிறாரு.